திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் புளிக்குழம்பு. பேனில் நல்லெண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் இதில் எல்லா கத்திரிக்காயையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போது இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் நறுக்குன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்ததும் பொடியை நறுக்குன தேங்காவையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், காரத்துக்கேற்ற மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா ஆறுனதும் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பேனில் நல்லெண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பொடியை நறுக்குன வெங்காயம், பூண்டையும் தட்டி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்ததும் பொடியை நறுக்குன தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ண கத்திரிக்காவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கூடவே குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போது இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சுட்டேன். இப்போது அந்த புளி கரைச்சலையும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.